வணக்கம், நான் உங்கள் தாரா. இது my dear demon அத்தியாயம் 85. சரி சரி, பொய்யாச்சும் கொஞ்சம் நல்லதா சொல்லு என்று தீரன் கேட்கவும், அதுக்கப்புறம் அன்னைக்கு நைட் எல்லாம் நான் நீ கிஸ் பண்ணதை நினைக்கவே இல்லை தெரியுமா என்று தியா சொல்லவும், தீரன் திரும்பி தியாவை பார்க்க, அப்போ இது பொய்னா என்று யோசித்த தீரன், அடியே பூனைக்குட்டி, அப்போ நைட்லாம் நீ அந்த கிஸ் பத்தி தான் நினைச்சிட்டு இருந்தியா என்று தீரன் கேட்க, தியா தன் உதடுகளை கடித்து கொண்டே ஆமாம் என்று தலையாட்டினாள். சொல்லு சொல்லு, வேற என்ன நினைச்ச என்று தீரன் ஆர்வமாக கேட்க, அது நீ கிஸ் பண்ணும்போது தெரியல, ஆனா அதுக்கப்புறம் அது ஃபீல் ஆச்சு என்று சொன்ன தியா அங்கிருந்து எழுந்து பால்கனிக்கு ஓடி சென்று நின்றுவிட, அவள் பின்னால் வந்து நின்ற தீரன், ஓ அப்படி என்ன ஃபீல் பண்ணீங்க மிஸ்ஸஸ் தியா தீரன் என்று கேட்க, தியா அவனை திரும்பி பார்த்தவள், ஐயோ தீரா, இதெல்லாம் நான் பொய் தான் சொன்னேன் என்று தியா சொல்லவும், நல்லா இருக்கே இந்த பொய் என்ற தீரன் அவளை நெருங்கியவன், அப்போ அந்த மொமெண்ட்டை இப்போ ரீக்ரியேட் பண்ணலாமா என்ற தீரன் அவளது இதழை நெருங்க, என்ன பண்ண போற என்று தியா கேட்கவும், தீரன் தியாவை அங்கிருந்த சுவற்றில் சாய்த்தவன், அன்னைக்கு இதே நிலா இருந்ததில்ல என்று தீரன் அங்கு ஒளிர்ந்து கொண்டிருக்கும் நிலவை காண்பிக்க, தியாவும் ஆமாம் என்று தலையாட்டினாள். தீரன் அவளது நெற்றியை செல்லமாக முட்டிட தியா அவனை காதலோடு பார்க்க, சட்டென்று தீரன் அவளது செவ்விதழை நெருங்கினான். தீரன் தனது இதழ் கொண்டு தன்னவளின் இதழை நிரப்பிட இருவரும் அந்த ஆழ்ந்த இதழ் முத்தத்தில் கரைய ஆரம்பித்தனர். தியா அவனது பின்னந்தலையை அழுத்தி பிடித்து கொள்ளவும் தீரனும் அவளது இடையை கட்டி கொண்டான். பால்மழை பொழியும் அப்பனி இரவில் இருவரும் முத்தக்கடலில் மூழ்கி கொண்டிருந்தனர். அப்பொழுது தீரனது அலைபேசி சினுங்கவும் அவளை விட்டு விலகிய தீரன் தனது போனை எடுத்து பார்க்க, தியாவோ அவனது சட்டை காலரை இறுக்கமாக பிடித்து கொண்டிருந்தாள். அவளை பார்த்து தன் கண்களை சுருக்கி கெஞ்சும் தொனியில், புனக்குட்டி, முக்கியமான கால், இப்போ வந்துடுறேன் என்று தீரன் சொல்ல, தியா தன் உதடுகளை சுழித்தாள். சட்டென்று அவளது இதழில் அழுத்தமாக முத்தமிட்ட தீரன், வந்துடுறேன்டி என்று சொல்லி சென்றவன் போனில் பேசிவிட்டு தனது லேப்டாப்பை திறந்து வைத்து வேலை பார்க்க ஆரம்பித்து விட்டான். தியா அவனை மனதிற்குள் திட்டியவள் அங்கும் இங்கும் சுற்றி கொண்டிருக்க, அவளை கவனித்த தீரன், ஓய் புனக்குட்டி, நீ ரெடியாகு, லேட் ஆயிட்டு என்று சொல்லவும் தியா சரி சரி என்று சலிப்பாக சொல்லிவிட்டு கிளம்ப ஆரம்பித்தாள். தீரன் தியா இருவரும் பார்ட்டிக்கு தயாராகி கொண்டிருக்க, தீரன் வழக்கம் போல் royal blue colour coat suit அணிந்து பக்காவாக தயாராகவும், தியாவும் அதே ராயல் ப்ளூ கலரில் எம்ப்ராய்டிங் போடப்பட்ட லெஹங்காவில் அட்டகாசமாக தயாராகி கொண்டிருந்தாள். அவளை கவனித்த தீரன் தனது லாக்கரை திறந்து அதிலிருந்த ஒரு நகைப்பெட்டியை எடுத்து வந்தான். தியா கண்ணாடி முன்பு உட்கார்ந்து அலங்காரம் செய்து கொண்டிருக்க, அவள் பின்னால் வந்து நின்றவன் அவளையே பார்த்து கொண்டிருந்தான். தீரனை அண்ணாந்து பார்த்தவள், என்ன தீரா என்று கேட்க, தீரன் புன்னகைத்தவாறு தன் கையில் இருந்த பெட்டியை திறந்து அதில் இருந்த வைர நெக்லஸை எடுத்து தியாவிற்கு அணிவிக்க, தியா கண்ணாடியில் அந்த நெக்லஸை பார்த்தவளது கண்கள் ஆச்சரியத்தில் விரிந்தது. தீரா, இது டைமண்டா என்று தியா கேட்கவும், ஆமா என்று தீரன் சொல்லவும் அதில் கை வைத்து தொட்டு பார்த்து ரசித்தவள், ரொம்ப அழகா இருக்கு தீரா என்று சொல்லவும் தீரன், ஆமா உனக்கு ரொம்ப அழகா இருக்கு என்றான். தியா எழுந்து தன்னுடைய உடையை சரி செய்து அவன் முன்னால் நின்றவள், நிஜமாவே அழகா இருக்கனா என்று தியா கேட்கவும் அவளை பார்த்து புன்னகைத்த தீரன், ஆமா புனக்குட்டி, ரொம்ப ரொம்ப அழகா இருக்க என்று தீரன் சொல்லவும் தியா குதிக்க ஆரம்பித்து விட்டாள். ஏய் லூசு, குதிச்சது போதும் என்று தீரன் சொல்லவும், ஏன் குதிக்க கூடாதா என்று தியா கேட்கவும், அப்படியெல்லாம் இல்லை ஆனா என்று தீரன் ஏதோ சொல்ல வர, ஆனா என்ன, நீ தீரனோட வைஃப், அது மாதிரிலாம் இருக்கக்கூடாது, இப்படி நடந்துக்க கூடாது, அப்படித்தானே என்று தியா படபடவென்று சொல்லி முடிக்கவும் தீரன் சிரித்து விட்டான். அவனை பார்த்த தியா புரியுது புரியுது என்று சொல்லவும் அவள் தலையில் லேசாக கொட்டியவன், லூசு, அதுக்கு சொல்லல, இப்பதான் உனக்கு உடம்பு கொஞ்சம் சரியாயிட்டு இருக்கு, திரும்பவும் போய் குதிக்கிறேன்னு எதுலையாவது முட்டிக்கிட்டேன்னா அதுக்கு தான் சொல்ல வந்தேன் என்று தீரன் சொல்லவும், ஓ அப்படியா என்றவள் அசடு வழிய சாரி என்றாள். உன் சாரியை நீயே வச்சுக்கோ, இப்போ டைம் ஆகுது போலாம் என்று தீரன் சொல்லவும் ம் என்ற தியா அவனோடு கிளம்ப தயாரானாள். சட்டென தீரன் அவள் இடையில் கை வைத்து தன்னோடு அணைத்து கொள்ளவும் தியா அவனை பார்த்து விழிக்க, என்ன முழிக்கிற என்று தீரன் கேட்கவும் தியா அவனது கோட்டை இறுக்கமாக பிடித்து கொள்ள தீரன் அவளது கண்களையே பார்த்தான். இன்னும் எவ்வளோ நாள் தீரா என்று தியா ஏக்கமாக கேட்கவும், இப்பவும் எனக்கு ஓகே தான் என்று தீரன் சொல்ல, அப்படியா என்ற தியாவின் கண்கள் ஆச்சரியத்தில் விரிந்தன. தியா அவனை இறுக்கமாக அணைத்து கொள்ள, ஏய் பூனைக்குட்டி விட்ரி, ஃபர்ஸ்ட் பார்ட்டிக்கு போயிட்டு வந்துடலாம் என்று தீரன் சொல்லவும், அப்போ போயிட்டு வந்து என்று தியா குறும்பாக கேட்கவும் தீரன் சிரித்து கொண்டு ம் என்று தலையாட்டிட தியா அவனது கன்னங்களை கிள்ளி முத்தமிட்டாள். அவளது குழந்தைத்தனமான செயல்களை ரசித்த தீரன், சரி சரி வா போலாம் என்று சொல்லி தியாவை பிடித்து இழுத்து கொண்டு கீழே வந்தான். அதிதி அங்கிருந்த வேலையாளிடம் சென்றவள் யாரும் பார்க்காத நேரத்தில் அவனிடம் பணத்தை கொடுத்து ஏதோ சொல்லிவிட்டு வந்துவிட்டாள். தீரன் தியா இருவரும் அழகாக தயாராகி கீழே வர அவர்களை பார்த்து எல்லோரும் சந்தோஷப்பட்டனர். அதிதி மட்டும் பொறாமையில் பொங்கிக் கொண்டிருந்தாள். தியாவுடன் வந்த தீரன் தாத்தாவிடம், நாங்க கிளம்புறோம் தாத்தா என்று சொல்லவும், சரி தீரா பார்த்து போயிட்டு வாங்க என்று சொல்ல இருவரும் கிளம்பினர். அப்பொழுது அங்கு வேலை பார்த்து கொண்டிருந்த தியாவின் தந்தை தன் மகள் வாழும் வாழ்க்கையை பார்த்து சந்தோஷப்பட்டு கொண்டவர் அங்கிருந்த பெயிண்ட் கேன்களை எடுத்து அடுக்கி வைத்துக் கொண்டிருந்தார். அதே நேரம் தீரனும் தியாவும் ஜோடியாக அங்கிருந்து வெளியே வர தியாவின் தந்தை கையில் பெயிண்ட் கேன்களுடன் நின்று கொண்டிருந்தார். திடீரென்று பின்னால் இருந்து யாரோ தியாவின் தந்தையை தள்ளிவிட அவர் கையில் இருந்த மொத்த பெயிண்டும் கீழே விழுந்தது. சரியாக அப்பொழுது தீரனும் தியாவும் வர அப்பொழுது பெயிண்ட் கீழே விழுந்த வேகத்தில் அவர்களின் மேல் தெரித்துவிடவும் தீரனது கோட் சூட் மற்றும் தியாவின் ஆடைகளில் பட்டுவிட்டது. அதை சற்றும் எதிர்பார்க்காத தீரனது கண்கள் கோபத்தில் சிவந்து போக, ஏய் யூஸ்லெஸ் இடியட், என்ன பண்ணி வச்சிருக்க என்று தீரன் கத்தவும் தியா ஒன்றும் புரியாமல் பெயிண்டையும் தன் தந்தையையும் மாறி மாறி பார்த்தாள். தியாவின் தந்தை பதற்றத்துடன், சாரிங்க மாப்பிள்ள, தெரியாம என்று ஏதோ சொல்ல வர, ஸ்டாப் this nonsense, நான் உன்னை மாப்பிள்ளன்னு சொல்லக்கூடாதுன்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் என்று தீரன் கத்தவும் தியாவின் தந்தைக்கு கஷ்டமாக இருந்தது. மன்னிச்சிருங்க ஐயா, தெரியாம சொல்லிட்டேன் என்று சொல்லவும், ஒரு வேலையை கூட உருப்படியா பார்க்கறதுக்கு துப்பில்ல இதுல என்று திட்டியவன், ஒழுங்கு மரியாதையா இங்க இருக்க பெயிண்ட் எல்லாத்தையும் கிளீன் பண்ற என்றதும், இதோ இப்போ பண்ணிடுற ஐயா என்று துணியை எடுத்து வந்து தரையை துடைக்க ஆரம்பித்தார். அவரை வன்மமாக பார்த்த தீரன், சரி இதெல்லாம் இப்ப எதுக்கு இங்க எடுத்துட்டு வந்த என்று தீரன் கேட்கவும், இல்லைங்க ஐயா, கீழ் ரூம்ல பெயிண்ட் பண்ணணும்னு இது எல்லாத்தையும் ஸ்டோர் ரூம்ல இருந்து எடுத்துட்டு வர சொன்னாங்க, அதுக்காக தான் என்று தியாவின் தந்தை சொல்லவும், எல்லாத்தையும் முதல்ல இங்கிருந்து கிளியர் பண்ணு என்று கத்திய தீரன் திரும்பி விறுவிறுவென்று தனது அறைக்கு சென்றான். எல்லோரின் முன்பும் தன் தந்தையை தீரன் அவமானப்படுத்தியதை தியாவால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவளது தந்தையை பார்த்தவளின் மனதில் வேதனை தீ எரிய ஆரம்பித்தது. தியா கண்கள் கலங்கி நிற்கவும் இதை பயன்படுத்த நினைத்த அதிதி தியாவிடம் வந்தவள், அச்சச்சோ இவ்வளோ நல்ல ட்ரெஸ் போயிடுச்சே, சரி பரவாயில்ல நீ போய் வேற மாத்திட்டு வா தியா என்று அதிதி அவளை அங்கிருந்து அழைத்து வந்தாள். தியா எதுவும் சொல்லாமல் அவளோடு வர அவளிடம் மெல்லமாக ஓத ஆரம்பித்தாள் அதிதி. இருந்தாலும் தீரனுக்கு இவ்வளோ கோவம் வரக்கூடாது என்று மெல்லமாக சொல்லவும் தியாவின் மனதில் எரிந்த தீ மேலும் கொழுந்து விட்டு எரிய ஆரம்பித்தது. உன் அப்பான்னு கூட நினைக்காம என்ன பேச்சு பேசிட்டா, அப்படி கூட நினைக்க வேணாம், ஒரு வயசான மனுஷனாச்சும் அவன் நினைச்சிருக்கலாம்ல என்று புகைந்து கொண்டிருந்த தியாவின் மனதை மேலும் ஊதியவள், நீ போய் வேற ட்ரெஸ் மாத்திட்டு கிளம்பு என்று அவளை அனுப்பவும் தியா யோசித்து கொண்டே தனது அறைக்கு சென்றாள். தியா அறைக்குள் செல்லவும் தீரன் கோபமாக தனது சூட்களை கழற்றி எறிந்தவன் பிறகு கோட்டை கழற்றி எறிந்துவிட்டு வேறு உடையை மாற்றச் சென்று விட்டான். தியா அந்த பெயிண்ட் தெரித்த உடையிலேயே அப்படியே உட்கார்ந்திருக்க உடை மாற்றி வந்த தீரன் தியாவை பார்த்து, நீ இன்னும் ட்ரெஸ் மாத்தலையா என்று கேட்க தியா பதில் சொல்லாமல் அமைதியாக இருந்தாள். கோபம் குறையாத தீரன், ஏய் உன்னை தாண்டி கேட்கிறேன், இன்னும் நீ ட்ரெஸ் மாத்தலையா, லேட் ஆகுது என்று தீரன் கத்தவும் தியா அவனை கோபமாக பார்க்க இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட்ல மீட் பண்ணலாம். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த அத்தியாயத்துல மீட் பண்ணலாம். டாடா.